Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் கட்டான உடலமைப்பை பெற விரும்பும் ஆண்களுக்கு. ஆண்கள் தங்கள் அழகை வெளிக்காட்ட உடல் கட்டமைப்பை மெருகேற்ற எண்ணுவார்கள். அதனையே பெண்களும் ஆண்களிடம் விரும்புகின்றார்கள். அதனால் ஆண்கள் உடம்பை ஏற்ற மணிக்கணக்கில் ஜிம்மில் நேரத்தை செலவிடுகிறார்கள். நல்ல உடல் கட்டு வேண்டும் என்று எண்ணுபவர்கள் எப்போதும் தீவிர உடற்பயிற்சியில் ஈடுபட்டால் மட்டும் போதாது, உடல் கட்டமைப்பில் உண்ணும் உணவும் முக்கிய இடம் பிடிக்கின்றது. ஆகவே போதிய உடற்பயிற்சியுடன் சரியான மற்றும் ஆரோக்கியமான உணவை உட்கொள்வது மிகவும் அவசியம். உடற்பயிற்சிக்கு ஈடாக ஆரோக்கியமான உணவும் உடல் கட்டமைப்பை மெருகேற்ற உதவுகின்றது. ஓட்ஸ் கஞ்சி. ஓட்ஸ் கஞ்சியில் அதிக நார்ச்சத்து உள்ளதால் உடலில் உள்ள கொழுப்பு மற்றும் சர்க்கரை நோயை குறைக்கும் மற்றும் கொழுப்பு தேங்குதலை குறைக்கின்றது. முட்டை. உடல் கட்டமைப்பை ஏற்ற நினைப்பவர்கள் கண்டிப்பாக முட்டைகளை சாப்பிட வேண்டும். இதில் vitamin A, D, E, choline, நல்ல கொழுப்பு மற்றும் புரதச்சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. பாலாடை கட்டி. உடல் கட்டமைப்பை ஏற்ற விரும்புபவர்கள் பாலாடை கட்டி ஒரு வரப்பிரசாதமே. இதில் பால் மற்றும் மோரின் புரதம் அதிக அளவில் உள்ளது. வேர்க்கடலை எண்ணெய். புரதச்சத்து, விட்டமின்கள், மக்னீசியம் மற்றும் போன்றவை நிறைந்ததுதான் நிலக்கடலை. நிலக்கடலை எண்ணெய். இதை அளவாக எடுத்துக்கொண்டால் இதய தசைகளை மேம்படுத்தி கொழுப்பை குறைக்க உதவும். நண்டு. நண்டு எலும்பின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும். இதில் ஜிங்க் மற்றும் தேவையான ஆக்சிஜனேற்ற தடுப்பான்கள் நிறைந்துள்ளதால் இது தசைக்கு பலத்தையும் உடலில் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். வாழைப்பழம். உடலை ஏற்றுபவர்கள் பலரும் அதிகப்படியாக சாப்பிடுவது வாழைப்பழத்தை தான். இதில் ட்ரிப்டோபைன் நிறைந்திருப்பதால் இது செரோட்டோனின் உற்பத்திக்கு உறுதுணையாக இருந்து நரம்புகளை சாந்தப்படுத்தும். மேலும் இதில் உணவு கட்டுப்பாடு உறுதுணையாக நிற்கும். மக்னீசியம் மற்றும் கல்சியம் அதிகமாக இருப்பதால் எலும்பில் ஆரோக்கியத்திற்கு பக்கபலமாக இருக்கும். மிளகாய். உணவில் மிளகாய் சேர்ப்பதால் உடலில் நோய் தொற்றுக்கள் ஏற்படுவதை இது தடுக்கும். உடல் எடையை வேகமாக குறைக்கவும் உதவும்.
சர்க்கரை வள்ளி கிழங்கு மற்றும் வற்றாழை கிழங்கு. சர்க்கரை வள்ளி கிழங்குகளில் கார்போஹைட்ரேட் அதிகம் நிறைந்துள்ளது. அதிலுள்ள சர்க்கரை ஆக்கத்திறன் மற்றும் தாக்குத்திறனை அதிகரிக்க செய்யும். அத்திப்பழம். இரும்பு போல உடலை வளர்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக அத்திப்பழத்தை சாப்பிட வேண்டும். அத்திப்பழத்தில் தேவையான கனிம சத்துக்கள் நிறைந்திருப்பதால் உடலில் உள்ள அமிலம் மற்றும் காரத்தின் அளவை சமநிலையோடு வைத்துக் கொள்ளவும் உதவுகின்றது. காளான். காளான் தசை வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக விளங்குகிறது என தெரிவிக்கப்படுகிறது. இறைச்சி. ஆட்டிறைச்சியில் அதிகமான அளவில் விலங்கின புரதம் இருக்கிறது. அதனால் தசை வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. பருப்பு வகை. சரியான உடல் கட்டமைப்பு வேண்டுமானால் பருப்பு வகைகளை கண்டிப்பாக உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதில் வளமையான புரதச்சத்து, அதிமுக்கிய விட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்கள் உள்ளதால் தசைகளின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சால்மன் மீன். சால்மன் மீனில் அதிகளவு மொனோ அன்சாச்சுரேட் கொழுப்பு அமிலங்கள் அடங்கியுள்ளது. மேலும் இதில் அலர்ஜியை தடுக்கும் குணமும் அடங்கியிருப்பதால் உடற்பயிற்சி செய்த பின் சாப்பிடுவதற்கு சிறந்த உணவாகும். அன்னாசி பழம். அன்னாசி பழம் நோய் தொற்றுகள் வராமல் தடுத்து தசை வளர்ச்சிக்கு துணை நிற்கும். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் கட்டான உடலமைப்பை பெற விரும்பும் ஆண்களுக்கு. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.